டாஸ்மாகினுடைய வருமானம் என்பது ரொம்ப பாதி அளவுல குறைஞ்சு போச்சு. இப்ப senthil balaji வந்தாதான்யா அந்த வந்து ரொம்ப மீட்டு எடுத்து திரும்ப தமிழ்நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிறேன், ஒருத்தவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கேன்னா நான் எவ்வளவு பழிகளை வேணாலும் ஏற்றுக்கொள்கிறேன், நான் அவங்களை கை காட்ட மாட்டேன்னு இருந்தார்ல, அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையில தான் ஐயா stalin அவர்கள் ஒரு பதிவு போடுறாரு. உன் தியாகம் பெரியது. அதிமுக இருக்கும்போது அவர் தவறு செஞ்சிருக்கலாம். திமுக வந்து ஒரு புனிதமான ஒரு கட்சி.
மன்னிக்கப்பட்டார்.
ஆமா, ஒரு புனிதமான கட்சி திமுக. திமுக வந்தாலே வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துருவாங்க. நீங்க எவ்வளவு தப்பு பண்ணாலும் பாவ மன்னிப்பு கொடுத்துருவாங்க.
அமைச்சரா இருந்தா எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க போல் இருக்கே சார். அவங்க ஃபேமிலியும் ஃபுல் செட்டில் பண்ணிடுவாங்க போல.
ம்
பர்சனல் லைஃப்னு சரி, மத்த அவங்க சரௌண்டிங்ல இருக்கும் சரி, எல்லாருமே வெல் செட்டில்ட் ஆயிடுவாங்களோ.
அமைச்சர்னு இல்லைங்க, ஒரு மழை வெள்ளம் வந்ததுக்கு பின்பாக டிசம்பர்ல என்ன சொன்னாங்கன்னா, இல்ல ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு தான் நாங்க பேக்கேஜ் போட்டிருக்கோம், இன்னும் பாதி தொகை இருக்கு, அதை நாங்க வேலையை முடிச்சிருவோம், இன்னும் ஒரு ரெண்டு மாதங்களை முடிச்சிருவோம் நாங்க. இப்ப என்ன மாதம் ஆகுது? போன ஆண்டு சொன்னாங்க டிசம்பர்ல, இப்ப அக்டோபர் ஆயிடுச்சு. இது வரைக்கும் இன்னும் அந்த மழைநீர் வடிகால் முடியல. எனக்கு மழை காலத்தை பார்த்தோ இல்ல மழை வருவதை பார்த்தோ கூட பயம் இல்லை. இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஒரு துளி மழை கூட ரோட்ல நிக்காதுன்னு சொல்லும் போதுதான் பயம் இன்னும் அதிகமாகுது. மக்களை என்ன பண்றாங்கன்னா, அந்த காணொலி எடுத்து போட்டு இங்க இருக்கிற சாக்கடை நீர் வெளியேற மாட்டேங்குது, நாளைக்கு மழை பெஞ்சா மழை நீர் எப்படி இது வழியா வெளியே போகும், அப்ப மீண்டும் வெள்ளம் தானே வரும். இதை கேள்வி கேட்டா மேயர் அவர்களுக்கு பதில் இல்லை. மேயர் அவர்கள் என்ன பிரச்சனையை பாக்குறாங்கன்னா, லிப்ஸ்டிக் போடக்கூடாது. இப்ப உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆயிட்டாருங்க, கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுத்துருவானா? முல்லை பெரியாருடைய பிரச்சனை தீர்க்கப்படுமா? மது பாட்டில்களுக்கு முப்பதாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் போறீங்கன்னா உங்களை போன்ற ஒரு கேவலமான ஆட்சியை இந்த தமிழ்நாடு இதுவரை கண்டிருக்குமா?
உங்களை ஜெயிச்சு உட்கார வச்சா நீங்க உங்களுடைய சந்தோஷத்தையோ உங்களுடைய ஆடம்பரத்தை தான் பாக்குறீங்க.
ம்
ஓட்டு போட்ட எங்களெல்லாம் ஏன் சார் இப்படி வதைக்கிறீங்க?
இல்ல ஒண்ணும் இல்ல. நீங்க
YouTamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காரு தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு அம்சாத் அவர்கள். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த சில விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கு, நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா பயங்கர அதிரடியான மாற்றங்கள்லாம் பய தமிழ்நாட்டுல அப்படியே ஏகபோகமா நடந்துகிட்டே வருது. என்ன இப்போ என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. சடனா சில மாற்றங்கள் நடக்குது. காலநிலை மாற்றம் மாதிரி அரசியல நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் திடீர்னு பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் போஸ்டிங் ஒரு பக்கம், ஜெயில இருந்து வெளில வந்த மூணாவது நாளே இமீடியட்டா அவர் எந்த அமைச்சரவை எந்த பதவியில இருந்தாலும் அந்த பதவி திருப்பி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இருந்த அமைச்சர்களை எடுத்துட்டு புதுசா போடுறாங்க, இருக்கிறவங்களே திருப்பி அதே இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாங்க. இத பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, அமைச்சரவையில தொடர்ச்சியாக மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததுக்கு பின்பாக தொடர்ச்சியாக இது ஐந்தாவது முறை மாற்றங்கள் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க கூட சொன்னீங்க, senthil balaji அவர்கள் சிறையிலிருந்து வெளியில வந்தாரு, அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து மூன்றாவது நாளே அமைச்சரவை பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ ஒரு விஷயத்தை நம்ம இதுல நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்போ senthil balaji இருக்கக்கூடிய அமைச்சர்களே ரொம்ப உண்மையாக ரொம்ப உண்மையாக நேர்மையாக ரொம்ப விசுவாசமாக ஐயா stalin அவருடைய குடும்பத்துக்கு இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க இடையில பாருங்க, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய மதுவினுடைய வருமானத்தை ஐம்பதாயிரம் கோடியாக எப்படி முன்னேற்றணும், அதே போல கட்டிங்ல டெட்ராபேட்டை கொண்டு வரணும், காலையில குடிக்கிறவங்களை குடிகாரன் சொல்லக்கூடாதுன்னு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்றாரு. அதற்கு பின்பாக டாஸ்மாகினுடைய வருமானம் என்பது ரொம்ப பாதி அளவுல குறைஞ்சு போச்சு. இப்ப senthil balaji வந்தாதான்யா அந்த வந்து ரொம்ப மீட்டு எடுத்து திரும்ப தமிழ்நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா பத்து ரூபா பாலாஜின்னு பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க ஒரு பேர் பெற்றாரு. ஆஹ் நீங்க பாருங்க, ஐயா வஉசி அவர்கள் சிறைக்கு போறாரு. சிறைக்கு போயிட்டு இந்திய சுதந்திரத்துக்காக போராடி சிறையில இருக்காரு. ஒரு மாடு இழுக்க முடியாத ஒரு செக்கை கூட ஒரு மனிதன் இழுத்து அவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு சிறையிலிருந்து வெளில வர்றாரு. அந்த மனிதனை வந்து வரவேற்க யாருமே போகல அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம். ஆனா ஊழல் பண்ணிட்டு பத்து ரூபா பாலாஜின்னு பேர் வாங்கினவர் மின்சாரத்துறையாக இருக்கட்டும், இல்ல மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையாக இருக்கட்டும், பல்வேறு இடங்கள்ல ஊழல் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லணும்னா திமுக வந்ததுக்கு பின்பாக தான் இவர் இப்ப இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவர் அதிமுக இருக்கும் போதே ஐயா stalin அவர்களே சொல்லியிருக்காரு, ஒரு ஊழல்வாதி, குற்றவாளி அமைச்சர்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பிரச்சார கூட்டத்துல கூட சொல்லியிருக்காங்க முதலமைச்சர்.
உம் கரூர் மாவட்டத்தில் நடந்த அந்த கூட்டத்துல அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா stalin அவர்கள் பேசினாரு.
ஆமா, சொல்லியிருந்தாங்க.
சரி, அப்போ பாத்தீங்கன்னா அதே தொண்டர்கள் தான் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணா, இப்ப அதே தொண்டர்கள் தான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பெரிய அளவுல அணிவிக்கிறான். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இப்ப அமைச்சரவையில
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவரு இப்போ அமைச்சர் பதவி ஏற்றாங்க இல்லையா, அந்த இடத்துல அவர் இல்லையே, என்ன காரணம் சார்? எல்லாரும் வந்துட்டு udhayanidhi stalin அவங்க கூட போய் நின்று போட்டோ எடுக்கிறாங்க, பட் பிடிஆர் மட்டும் அந்த இடத்துல காணுமே, என்ன ரீசன் சார்?
இல்ல, ஏற்கனவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பே ரொம்ப சரியா பயன்படுத்தி தேர்தலில் நிக்கிறாரு, வெற்றி பெறாரு. திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அமைச்சரவையில இடம் பெறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா நிதித்துறை. அவரு எவ்வளவு படிச்சிருப்பாரு. ஏன்னா ஒரு நிறைய நேர்காணல்கள் நம்ம அவருடைய நேர்காணலை நம்ம பார்த்திருக்கோம். இவ்வளவு ஒரு நாலேஜ் இருக்கிற பர்சன் திமுக இருக்காரா அப்படின்னு நமக்கே தோணும்ல. பரவாயில்ல, திமுக மற்றவங்களை விட இவருக்கு ரொம்ப நாலேஜ் அதிகமா இருக்கு, ரொம்ப அறிவு சார்ந்து சிந்திக்கிறாரு, எப்படி வந்து இந்த பொருளாதார பிரச்சனையை வந்து தீர்வு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கரெக்டான துறையை வந்து கொடுத்துருக்காருன்னு எல்லாருமே பாராட்டினாங்க. திடீர்னு ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகுது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணிட்டாங்க. அது யார் பண்ணதுன்னா உதயநிதி அவர்களும் அவருடைய மச்சான் சபரீசன் அவர்களும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. இது என்ன பண்ண போறோம்னு தெரியலங்கிற ஒரு ஆடியோ வந்தது. அந்த ஆடியோ வந்ததுக்கு பின்பாக திமுக தரப்புல இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஐயா பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூட நான் தான் அந்த ஆடியோ பேசினேன், வெளியே வந்துச்சுன்னு தெரிவிக்கல. இப்படி ஒரு சலசலப்பு அரசியல் வட்டத்துல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் வந்து அமைச்சரவை மாற்றம் என்ன பண்ணாங்க, தகவல் தொழில்நுட்பத்துறையில தூக்கி போட்டாங்க. ஒரு டம்மியான ஒரு துறை அது, அதுல தூக்கி போட்டாங்க. போட்டதுல இருந்து அவர் எந்த செயல்பாடுமே அதிகமா இல்லாம இருந்தாரு. இன்னும் சொல்லணும்னா உதயநிதி அவர்களுக்கு வந்து பிடிஆர் அவர்கள் மேல ஒரு வெறுப்பு. ஏன்னா திடீர்னு ஒரு ஆடியோ வெளியாயிடுச்சு, இந்த ஆடியோ வந்ததுனால அரசியல் வட்டத்துல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, இதெல்லாம் ஏன் பேசணும், இது யாரு வெளியிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு. ஆனா சபரீசன் அவர்கள் முழு ஆதரவு பிடிஆர் அவர்களுக்கு. அப்ப கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கும் சபரீசன் அவர்களுக்குமே ஒரு போர் போயிட்டு இருக்கு. ஆனா இவர் வந்து கட்சிக்குள்ள பொறுப்புல இருக்காரு, அமைச்சராக இருக்காரு, ஒரு துணை முதல்வராக வந்துட்டாரு. ஆனா அவர் எந்த விதமான பொறுப்புல இல்லைனாலும் is a king maker அப்படின்னு சொல்லுவாங்களே, Sabareesan is a king maker.
Ah, king maker. Ah,
கட்சிக்குள்ள என்ன நடக்கணும் ஏது நடக்கணுங்கிற விஷயத்த சொல்ற அளவுக்கு சபரீசன் அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கு கட்சிக்குள்ள. அப்படி இருக்கும்போது நீங்க பாருங்க, இப்ப அமைச்சரவை மாற்றம் வருது. senthil balaji அவர்கள் புதிய அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்கிறாரு. மஸ்தான் அவர்கள் வெளில போறாரு, ஆவடி நாசர் அவர்கள் உள்ள வராரு.
சார், இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கேள்வி.
ம்
senthil balaji வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டாரு. அதாவது உள்ள இருக்கும் போது, சிறையில இருக்கும் பொழுது வந்துட்டு எட்டே மாசத்துல இந்த அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிட்டாரு.
ம் ம்
திருப்பி இமீடியட்டா வந்து பாத்தீங்கன்னா மூணே நாள்ல வெளியில வந்துட்டு மூணே நாள்ல அதே இலாக்காவை இவருக்கு வந்து ஒதுக்குறாங்க.
ம்
இதுக்கான பின்னணி என்னவா இருக்கும் சார்?
இல்ல அதான் நான் சொல்லி முடிச்சிடறேன். இப்ப என்னன்னா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த அமைச்சரவை மாற்றத்துல மீண்டும் அவருக்கு வந்து நிதித்துறை அமைச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சபரீசன் அவர்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கிறார். திமுகனுடைய தலைமை, குறிப்பா ஐயா stalin அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறார். சரி, எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் நிதித்துறை வந்து பொறுப்பு கிடைச்சிடும் அப்படின்னு பிடிஆர் அவர்கள் காத்திருக்காரு. ஆனா அந்த அமைச்சரவை மாற்றத்துல பிடிஆர் அவர்களுடைய பேர் வரல. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி பேர் வரலன்னா ஒரு ஏமாற்றம் தானே. அப்ப திடீர்னு மதுரையில இருந்து சென்னை வராரு. வரும்போது என்ன சொல்றாருன்னா, பிளைட் லேட் ஆயிடுச்சு, அதனால என்னால வந்து கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. எல்லா அமைச்சர்களும், ஆமா நொண்டி சாக்கு தான், எல்லா அமைச்சர்களும் இருக்காங்க.
அதாவது நொண்டி சாக்குன்ற மாதிரி. ம்
அந்த இடத்துல ஐயா பிடிஆர் அவர்கள் இல்ல. நல்லா குறிப்பா பாருங்க, எதிர்கட்சி அதாவது பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையுமே துணை முதல்வராக பொறுப்பேற்க போறதுக்காக உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
இல்ல,
ஆனா பிடிஆர் அவர்கள் வாழ்த்தே தெரிவிக்கல. என்னடா பிடிஆர் அவர்கள் வாழ்த்தே தெரிவிக்கலன்னா அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷர் வந்து பில்டப் ஆகுது. ஏன் பிடிஆர் மட்டும் வாழ்த்து தெரிவிக்கல? கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன்ல இருந்து கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க. அப்படிங்கும் போது இவர் மறுநாள் தான் வாழ்த்து தெரிவிக்கிறார். இந்த ப்ரெஷர் கிரியேட் ஆனதுக்கு அப்புறம் மறுநாள் வந்து ட்விட்டர்ல மட்டும் ஒரு வாழ்த்து போடுறாரு, இதே மாதிரி உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு. இன்னொரு புறம் நீங்க சொன்னீங்க, அமைச்சர் senthil balaji அவர்கள் உடனடியாக ஏன் அந்த பொறுப்புக்கு வரணும்னா, டாஸ்மாகினுடைய வருமானம் குறைஞ்சு போச்சுங்க. உண்மையும் நேர்மையுமாக ஐயா stalin அவர்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமா இருந்திருக்காரு.
ஆமா, இது ஆரம்பத்திலேயே சொல்லி இருந்தீங்க நீங்க.
இடி வந்து கேட்டீங்கன்னா, இடி வந்து எவ்வளவோ கேள்விகள் கேட்டும் ஏன் அவருக்கு யாரையும் கை காட்டல?
ம்
இப்ப இடியோட விசாரணையில நீங்க பாருங்க, சிறையில இருந்தாரு, அதுக்கு பின்பாக நெஞ்சு வலி வந்தது, ஆபரேஷன் பண்ணாங்க, அப்புறம் வந்து மீண்டும் இன்னொரு முறை ஆபரேஷன் பண்றேன்னு சொன்னாங்க, அப்புறம் செக்கப்புக்கு போனாங்க, எவ்வளவோ துன்புறுத்தினாங்க. senthil balaji அவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்றாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி இருந்துமே அவர் யார் பேரையுமே சொல்லலையே. இதுவே ஒரு
ஆமா, ஏன் இது ரொம்ப மௌனம் காத்தார் மாதிரி.
இதானாங்க நம்பிக்கை.
அப்புறம் ஆமா
இப்ப நான் ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிறேன், ஒருத்தவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கேன்னா நான் எவ்வளவு பழிகளை வேணாலும் ஏற்றுக்கொள்கிறேன், நான் அவங்களை கை காட்ட மாட்டேன்னு இருந்தார்ல, அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையில தான் ஐயா stalin அவர்கள் ஒரு பதிவு போறாரு, உன் தியாகம் பெரியது. இவர் தியாகம்னா இந்திய நாட்டினுடைய, ஆமா இவர் தியாகம்னா நீங்க ஒண்ணு இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடி சிறைக்கு போனாரா, இல்ல பெண்ணிய விடுதலை பேசி போனாரா, இல்ல டாஸ்மாக் கடையை மூடணும்னு சிறைக்கு போனாரா, இல்ல பள்ளி அரசு பள்ளி கட்டிடங்கள் சரியில்லை அப்படின்னு அதை எதிர்த்து போராடினாரா, இல்ல அணு உலைக்கு எதிராக போராடினாரா, இல்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல மலையை வெட்டுறாங்க அதுக்கு எதிராக போராடினாரா?
ஆமா, உன் மன உறுதி பெரியது.
இல்ல, அவர் சிறைக்கு போனதே வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது பணம் பெற்று வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி தான் போனாரு.
ஆமா, பணம் கையாளர் சட்டவிரோதமா பணம் பரவியது.
அந்த வழக்கை கொடுத்ததே ஐயா stalin அவர்கள் தான்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது விசுவாசத்தோட வெளில வர்றாரு. அந்த விசுவாசத்தை இவர் காட்டணும்ல.
இந்த இடத்துல ஒரு இடம் யோசிக்க வேண்டியது என்னன்னா, அவர் ஏடிஎம்கேல இருக்கும் போது கெட்டவரா தெரிஞ்சு இருந்தாரு.
ம் ம்
இப்ப டிஎம்கே வந்து நல்லவரா மாறிட்டாரு.
ஆமா, அந்த இந்த பாவ மன்னிப்புலாம் கொடுப்பாங்களே, இப்ப நம்ம எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள்லாம் போகும்னு சொல்லுவாங்களே.
அப்படிதான் அவங்களோட பார்வை இருக்கு இல்லையா விஷயம். ஆமா,
அதிமுக இருக்கும்போது அவர் தவறு செஞ்சிருக்கலாம். திமுக வந்து ஒரு புனிதமான ஒரு கட்சி.
மன்னிக்கப்பட்டாரு.
ஆமா, ஒரு புனிதமான கட்சி திமுக. திமுக வந்தாலே வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துருவாங்க. நீங்க எவ்வளவு தப்பு பண்ணாலும் பாவ மன்னிப்பு கொடுத்துருவாங்க. அதே போல அமைச்சர் மனோ தங்கராஜ்,
ஐயோப்பா, அவரை பத்தி பயங்கரமா போயிட்டு இருக்கே சார். என்ன சார் அவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு?
ம் புகைப்படங்கள்லாம் வேற வெளியாயிட்டு இருக்கு.
பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இருக்க ட்ரெண்டிங்ல இப்படி ஒரு அமைச்சரா அப்படின்னு மக்கள் வந்து ஆச்சரியமா பாக்குற அளவுக்கு அவர் நடந்துட்டு இருக்காரு.
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்மநாபபுரம் தேர்தல்ல மனோ தங்கராஜ் அவர்கள் போட்டியிடுறாரு. போட்டியிட்டு வெற்றியும் பெறுறாரு. பெற்றதுக்கு பின்பாக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே பத்மநாபபுரம் தொகுதியில வந்து திமுக வந்து சீட் அலாட் பண்றாங்க. அப்ப திமுகனுடைய நம்பிக்கையை பெறுறாரு, பெற்று ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா உடனே அமைச்சரவையில ஒரு இடம் கிடைக்குது அவருக்கு. சரி, அமைச்சரவையில இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் போயிட்டு இருக்கும்போது தகவல் தொழில்நுட்பத்துறை கொடுக்குறாங்க. அந்த தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அரசு கேபிள் டிவிகள் வரும். அப்ப அரசு கேபிள் டிவிகள் வரும்போது இவர் என்ன பண்றாருன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை தன்னுடைய மகனை வந்து அரசியலுக்குள்ள எடுத்துட்டு வர்றாரு அப்படின்னு வச்சுங்களேன். எடுத்துட்டு வந்துட்டு அந்த கேபிள் டிவிக்கு அத்தனை விஷயமே தன்னுடைய மகனை வச்சு செய்யறாரு. அப்ப என்னன்னா அங்க இருக்கக்கூடிய தனியார் கேபிள் நிறுவனங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே என்ன பண்றாரு அப்படின்னா இவரே ஒரு விலையை பேசுறாரு. அவர் பையன் வந்து தனியார் ஒரு தனியா ஒரு தனியார் மாரி ஒரு கேபிள் நிறுவனத்தை தொடங்குறாரு. அரசு கேபிள்கள் எல்லாம் அங்க வீழ்ச்சி அடையுது. இதை வந்து அங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கும் ஐயா மனோ தங்கராஜ் அவர்களுக்கும் ஒரு கருத்து முரண் ஏற்படுது. அதற்கு பின்பாக பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றாருன்னா கூடங்குளம் அணு உலை இருக்குல்ல, அதற்கு எதிராக அதுக்கு எதிராக போராடி மிகப்பெரிய அளவுல பேர் பெற்றுதான் திமுகக்குள்ளே வராரு.
ம் கூடங்குளம். ஆ ம்
அதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா கல்குவாரிகளை வந்து உடைக்கிறாங்களே, அதற்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுறாரு. எப்ப அதிமுக இருக்கும்போது, ஓகேங்களா, அதிமுக இருக்கும்போது மிகப்பெரிய அளவுல கல்குவாரி உடைப்புக்கு எதிராக போராடுறாரு.
ஆ
அதற்கு பின்பாக பாத்தீங்கன்னா கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக போராடுறாரு. திடீர்னு திமுகனுடைய கவனத்தை பெறுறாரு. பெற்றோடனே திமுக என்ன பண்றாங்க, தூக்குடா அந்த செல்லத்தை, வா இவ்வளவு இந்த அளவுக்கு நல்லா போறாரு, நல்ல மனுஷனா இருக்காரு, எல்லாருமே கெட்டவனா இருக்கிற இடத்துல ஒருத்தனாவது நல்லவனா இருக்கணும்ல, சரி தூக்கு அந்த தங்கத்தை அப்படின்னு சொல்லி தூக்குறாங்க.
ஆ ஓகே, நல்லவனா இருக்கான். ஆ
தூக்கி ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்மநாபபுரம் தொகுதியில சீட்டு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிக்கிறார், ஜெயிச்சு அமைச்சர் வர்றாரு. வந்த உடனே இவர் என்ன பண்ணிடுறாருன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இவர் மேல. இந்த புது பணக்காரன் ஒருத்தன் புதுசா வந்தானா எப்படி இருக்கும், ஒரு இது இருக்கும்ல.
ஆ ஆ
அப்ப என்ன ஆகுதுன்னா ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்ட திமுக பொறுப்பாளர்களுக்குமே மனோ தங்கராஜ் மேல ஒரு கருத்து முரண் ஏற்படுது. என்னன்னா தன்னுடைய பையனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அவர் மட்டுமே எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு, நிறைய கல்குவாரியினுடைய ஓனர்கள்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கிறாரு. இப்ப நீங்க பாருங்க, அதிமுக ஆட்சி காலத்துல தொடர்ச்சியாக போராடுறாரு, கல்குவாரியை வந்து உடைக்கிறாங்க அப்படின்ட்டு. இதுவே பத்திரிகை நிருபர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சார் உங்களுடைய ஆட்சியிலையுமே வந்து கல்குவாரிகளை வந்து அந்த மலைகளை உடைச்சி எடுத்துட்டு போறாங்க, அதுவும் கேரளாவுக்கு வந்து துறைமுகம் கட்டுறதுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா இது ஒன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இது இருக்கு, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டாரு பாருங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அதிர்ந்துருச்சு.
ஆசந்து போயிடுச்சு. ஆ ஓகே,
அப்ப திமுக இருந்து என்ன ஒரு தகவல் வருதுன்னா, தொடர்ச்சியாக கல்குவாரி அதிபர்களோட நெருக்கத்துல இருக்காரு, பணம் வாங்குறாரு, வாங்கிட்டு அந்த கமிஷனை கரெக்டா கொடுக்கணும்ல, நீ கரெக்டா கொடுக்கல. இப்ப senthil balaji கமிஷனை கரெக்டா கொடுத்தாரு, தியாகி ஆயிட்டாரு.
கொடுத்துட்டாரு. ஆனா அவர் தியாகி ஆயிட்டாரு.
அதனால திரும்ப அவருக்கு என்ன பண்றாங்க, திரும்ப சிறையில இருந்து வந்தோடனே பொறுப்பு கொடுக்குறாங்க.
அதே ப அமைச்சர் பதவி.
நீ என்ன பண்ணிருக்கணும், கரெக்டா கொடுத்துருக்கணும் ஒண்ணு.
ஆமா.
ரெண்டாவது, இந்த ஆவின்ல வந்து சிறுவர்களை வந்து வேலைக்கு வச்சாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்தது. அந்த பிரச்சனையுமே சரியான முறையில இவர் கையாளல, இவருக்கு ஒரு அனுபவம் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு திமுக தரப்புல அப்படியே போய்கிட்டே இருந்தது. திரும்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு முன்பாக என்ன பண்றாங்க, தகவல் தொழில்நுட்பத்துறையில இருந்து பால்வளத்துறைக்கு மாத்துறாங்க.
ம் அங்க கூட ஏதோ ஒரு இஷ்யூ ஆச்சு இல்லையா பால்வளத்துறையில?
மாத்துறோம்னா சரி பால்வளத்துறையில ஆமா அந்த சிறுவர்களை வந்து வேலைக்கு வச்சது ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுக்கு பின்பாக பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு பெண் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் என்ன பண்றாங்க, அந்த பால் பேக் பண்ணுவாங்கல்ல, அந்த பேக் பண்ற மிஷின்ல வந்து அவங்களுடைய துப்பட்டா மாட்டி அந்த பெண் வந்து தலை நசுங்கி இறந்து போறாங்க.
அப்புறம் ஒரு பெண் வந்து ஆமா துப்பட்டா மாட்டி அவங்க ஆமா ஆமா
இதற்கு பத்திரிகையாளர் கேட்பதற்கு அவர் சொல்றாரு, அந்த பெண் வந்து துப்பட்டா போட்டிருந்தாங்க, அதனாலதான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு சொன்னது மக்கள் மன மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தும்.
ம் இதெல்லாம் ஒரு ரீசனா? ம் பெரிய அதிர்வே.
ஆமா ஆமா.
இன்னும் குறிப்பா திமுகவினுடைய நிர்வாகிகள்கிட்டயே ஒரு அதிருப்தி ஏற்படுத்துச்சு. என்னோட தொடர்ச்சி ஒரு ஒரு திமுக சிக்க வைக்கிறாரு அப்படின்னு. அதுக்கு பின்பாக பாருங்க, மதுரை மற்றும் சென்னையில பால் உற்பத்தி ரொம்ப கம்மியாயிடுச்சு. திடீர்னு ஆவில் பா ஆவின் பாலுக்கு வந்து ஒரு தட்டுப்பாடு.
ஆ ஆவின் பால் இஷ்யூ வந்துச்சு. ஆமா. ஆ
திடீர்னு பச்சை பாக்கெட்டு பாலை வந்து நிப்பாட்டுறோம், ஆவின்ல வந்து கொழுப்பை குறைக்கிறோம். திடீர்னு ஒரு பெண் பத்திரிகையாளர் கேட்கறாங்க, கொழுப்பு கூடனா நல்லா தான் இருக்கும்னு நக்கலா சிரிச்சிட்டு போய் சொல்றாரு. தந்தி தொலைக்காட்சியில ஒரு பெண் நிருபர் வந்து கேள்வி கேட்கறாங்க, சார் கொழுப்பு ஏன் குறைக்கிறீங்க, கொழுப்பு அதிகமா இருந்தா நல்லா தானே இருக்கணும்னா உடனே நக்கலாடு ஒரு பார்வை பார்த்துட்டு கொழுப்பு அதிகமா இருந்தா நல்லா தான் இருக்கும். அதுக்கு அந்த பெண் பத்திரிகையாளர் திரும்ப கேட்கறாங்க, சார் இதெல்லாம் ஒரு பதிலா, நீங்க இப்படிலாம் பேசலாமா, ஒரு அமைச்சர் இப்படிலாம் பேசலாமா, கொழுப்பு சாப்பிட்றதும் சாப்பிடாததும் எங்களுடைய பிரச்சனை, அது மக்களுடைய பிரச்சனை, நீங்க எப்படி வந்து கொழுப்பை குறைக்கிறது நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க அப்படின்னதுக்கு அது இல்லை இது இல்லைன்னு ஒரு பெல்ட்டி அடிச்சாரு.
ம் நிறைய சிக்கல் மாட்டியும்.
இதுலயே தொடர்ச்சியாக அவர் சிக்கினாரு. அதுக்கு பின்பாக ஆந்திராவை சேர்ந்த ஒரு அழகியோட வந்து ரொம்ப தொடர்புல இருக்காரு.
ஆமா. அப்ப இது இப்போ ரீசெண்டா அந்த பிக்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
கேக்கு வெட்டி ஊட்டுவது, அதுக்கு பின்பாக மாலை, அதுவும் ஏலக்காய் மாலை பாத்தீங்களா, அந்த ஏலக்காவில வந்து மாலை போடுவது, அவங்க ஒன்னே வெக்கத்துல செவக்கிறது அப்படின்னு காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ஆமா, அந்த பொண்ணுக்கு ஏலக்காய் மாலை. ஆமா,
இதெல்லாம் இப்ப புகைப்படங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுக என்னன்னா ஏற்கனவே ஆமா ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காரு.
செம்ம ஜாலி பர்சனா இருப்பார் போல் இருக்கே, லைஃப் என்ஜாய் பண்றாரு.
ஆமா என்ஜாய் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ம்
சார் ஒரு சின்ன கொஸ்டின், அமைச்சரா இருந்தா எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க போல் இருக்கே சார். அவங்க ஃபேமிலியும் ஃபுல் செட்டில் பண்ணிடுவாங்க போல, பர்சனல் லைஃப்னு சரி, மத்த அவங்க சரௌண்டிங்ல இருக்கும் சரி, எல்லாருமே வெல் செட்டில்ட் ஆயிடுவாங்களோ?
ம் அமைச்சர்னு இல்லைங்க, ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய வார்டு கவுன்சிலர் கூட நல்லா செட்டிலா இருப்பார். அதுவும் குறிப்பா திமுக கட்சினா இன்னும் செட்டிலா இருப்பாங்க.
இதுல நடுவுல ஏமாந்து போறது பொதுமக்கள் தானே.
பொதுமக்கள் தான் ஏமாந்து போறாங்க. தேர்தலுக்கு தேர்தல் ரெண்டாயிரம் ரூபாய்.
உங்களை உங்களை வந்து எலெக்ஷன்ல தேர்தலை நிக்க வச்சு உங்களை ஜெயிச்சு உட்கார வச்சா நீங்க உங்களுடைய சந்தோஷத்தையோ உங்களுடைய ஆடம்பரத்தை தான் பாக்குறீங்க.
ம்
ஓட்டு போட்ட எங்களெல்லாம் ஏன் சார் இப்படி வதைக்கிறீங்க?
இல்ல ஒண்ணும் இல்ல, நீங்க போய் ஒரு பத்திரிகை செய்தி நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க, ஒரு மைக்கை கையில எடுத்துங்க, இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் ஒரு விசிட் போங்க, அந்த மக்கள்கிட்ட போயிட்டு உங்க தொகுதியோட எம்எல்ஏ பேர் என்ன அதை மட்டும் கேளுங்களேன், தெரியாது.
ம் தெரியாதுன்னு தெரியாது.
இல்ல இப்ப பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சுல, உங்கள் தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் யாரு, அவர் யாரு ஜெயிச்சாங்க, இப்ப யாரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கான்னு கேளுங்கன்னா தெரியாது.
ஆ தெரியாது.
அவங்களுக்கு தேவை என்னன்னா உதயசூரியன், ரெட்டலை, இந்த ரெண்டு சின்னம்.
இன்னொன்னு, அந்த ஓட்டு போடும்போது கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும்.
உங்களுக்கே தெரியுது, ஓட்டு போடும்போது கொடுக்க வேண்டியது. இப்பெல்லாம் எப்படின்னா அட்வான்ஸ் முறையில இல்ல அட்வான்ஸ் முறையில போயிடுச்சு.
அது எந்த கட்சியா இருந்தாலும் அது மாதிரி ஆயிட்டு
இப்ப எப்படின்னா டோக்கன் அட்வான்ஸுக்கு போயிட்டாங்க. அப்ப இந்த அமைச்சரவையில இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குல்ல, இந்த சிக்கல்கள் எல்லாம் ஏற்கனவே திமுக அரசு மேல மக்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க பாருங்க, ஒரு நாள் தான் சென்னையில மழை பெய்தது. ஒரு நாள் பெய்த மழைக்கு வேளச்சேரி, பள்ளிக்கரணை போன்ற பகுதிகளில் சாலை முழுக்க தண்ணி தேங்கி நிக்குது. இன்னும் சொல்லணும்னா அசோக் நகர், அசோக் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா பாதாள அதாவது அந்த மழைநீர் வடிகாலுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதுல ஒருவர் வந்து இருசக்கர வாகனத்துல சென்றவர் வந்து உயிரிழக்கிறாரு. இதற்கு மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சரியான முறையில தடுப்பணைக்கு வந்து கட்டணும்னு அறிவுறுத்திருக்கோம், அந்த பேரிகார்டெல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதை மீறியும்
சார் அதுக்கான நிதியெல்லாம் நிறைய அலாட் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்களே சார்.
அதான் போன ஆண்டு என்ன சொன்னாங்க, நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு நாங்க பேக்கேஜ் போட்டிருக்கோம், நான்காயிரம் கோடிக்கு பேக்கேஜ் போட்டிருக்கோம் நாங்க.
பல கோடி ரூபாய் நாங்க அலாட் பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க.
அப்புறம் மழை வெள்ளம் வந்ததுக்கு பின்பாக டிசம்பர்ல என்ன சொன்னாங்கன்னா, இல்ல ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு தான் நாங்க பேக்கேஜ் போட்டிருக்கோம், இன்னும் பாதி தொகை இருக்கு, அதை நாங்க வேலையை முடிச்சிருவோம், இன்னும் ஒரு ரெண்டு மாதங்களை முடிச்சிருவோம் நாங்க. இப்ப என்ன மாதம் ஆகுது? போன ஆண்டு சொன்னாங்க டிசம்பர்ல, இப்ப அக்டோபர் ஆயிடுச்சு.
இது வரைக்கும் இன்னும் அந்த மழைநீர் வடிகால் முடியல.
இப்போ வந்து முதலமைச்சர் ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காரு. இப்ப வரக்கூடிய பருவமழைக்கு என்னென்ன முன் அதாவது முன்னேற்பாடு விஷயங்கள்லாம் நாங்க பண்ணிருக்கோம், மக்கள் வந்துட்டு எங்களுக்கு எப்ப வேணா கால் பண்ணலாம், இது வந்து நாங்க தமிழ்ல தான் அந்த செயலி கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
எனக்கு மழை காலத்தை பார்த்தோ இல்லை மழை வருவதை பார்த்தோ கூட பயம் இல்லை. இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஒரு துளி மழை கூட ரோட்ல நிக்காதுன்னு சொல்லும் போதுதான் பயம் இன்னும் அதிகமாகுது. ஏன்னா இதே தான் கடந்த ஆண்டும் சொல்றாங்க, இந்த ஆண்டும் இதே தான் சொல்றாங்க. சென்னையினுடைய மழைநீர் வடிகால் வந்து முற்றிலுமாக போகணும் அப்படின்னா அடையாறு, கொசத்தலை, அப்புறம் கூவமாறு, இந்த மூன்று நதிகள் வழியாக தான் சென்னையினுடைய மழைநீர் வந்து வடிகாலாக போகுது, ஆறின் வழியாக. அப்படி இருக்கும்போது பாருங்க, நம்ம துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் வரைக்கும் ஒரு மேம்பாலம் ஒண்ணு ஏற்பாடு பண்றாங்க. இது வந்து ஏற்கனவே திமுகனுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்பாக ஆட்சி மாறி அதிமுக காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இதை வந்து நீங்க கூவத்தின் கரையோரத்துல அமைக்கும் போது கூவத்தினுடைய பரப்பளவு வந்து குறுகிடும், அதனால தண்ணீர் போவதற்கு வழி இருக்காது, அதனால இதை வந்து கூவத்தின் மேல அமைக்க கூடாதுன்னு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து தடை பண்றாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வந்ததுக்கு பின்பாக என்ன பண்றாங்க, அதை எப்படி நீங்க நான் ஆட்சி காலத்துல போட்டதை நீங்க தடை பண்ணலாம், திரும்ப வந்தோம்னா திரும்ப அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டாங்க.
தடை பண்ணுவீங்க. ஆமா,
இப்ப என்னன்னா கூவம் நதிக்கரை முழுக்க பாத்தீங்கன்னா அந்த ஜேசிபி, பொக்லைன், லாரி இதெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. சிந்தாதிரிப்பேட்டை இருக்குல்ல, இந்த சிந்தாதிரிப்பேட்டை பகுதிகளை நீங்க நின்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இரண்டு பக்கமும் கூவமாறு இருக்குல்ல, அந்த கூவமாறு ரொம்ப சுருங்கி வந்துருச்சு. அப்ப அது மக்களை என்ன பண்றாங்கன்னா அந்த காணொலி எடுத்து போட்டு இங்க இருக்கிற சாக்கடை நீர் வெளியேற மாட்டேங்குது, நாளைக்கு மழை பெஞ்சா மழை நீர் எப்படி இது வழியா வெளியே போகும், அப்ப மீண்டும் வெள்ளம் தானே வரும். இதை கேள்வி கேட்டா மேயர் அவர்களுக்கு பதில் இல்லை. மேயர் அவர்கள் என்ன பிரச்சனையை பாக்குறாங்கன்னா லிப்ஸ்டிக் போடக்கூடாது, ஓகேங்களா?
லிப்ஸ்டிக் பிரச்சனை. லிப்ஸ்டிக் போடுறது ஒரு குற்றமா?
ஆமா, நான் லிப்ஸ்டிக் போடுறேன்னா அது எப்படி நீங்க போடலாம்? நான் மேயர், எனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய நீங்களும் சரிசமமா லிப்ஸ்டிக் போட்டா எனக்கு என்ன மரியாதை இருக்கு அப்புறம்? இவ்வளவுதான் விஷயம். அப்ப மக்களுக்கான பிரச்சனை என்னவோ அதை நீங்கள் பார்ப்பதில்லை. தொடர்ச்சியாக இங்க டாஸ்மாக் கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடைகள் பத்து மணிக்கு திறக்கிறாங்க. கள்ளச்சந்தையில மது விற்பனை நடக்குது, கஞ்சா விற்பனை அதிகமாயிடுச்சு, மாணவர்கள் கத்தியில வந்து அருவா கத்தின்னு போயிடுச்சு. இன்னும் வேங்கைவயல் சம்பவத்துல குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல.
ஸ்கூல் புக்கு நோட் புக் எல்லாம் வச்சுட்டு கொண்டு போறாங்களாம், அரிவாள் கத்தி இந்த மாதிரி எல்லாம்.
ஆமா, இப்ப டெட்ரா பாக்கெட் வேற கொண்டு வந்திருக்காங்களே, அதுவும் பேப்பர் தானே, அதையும் மடக்கி வச்சு கொண்டு போயிடலாம். அப்ப இந்த அரசு என்பது யாரை வளர்ப்பதற்காக செய்கிறது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய குற்றவாளிகளையும் கஞ்சா விற்பனை செய்பவர்களையும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களையும் பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யக்கூடியவர்களையும் ஆதரவு அளிக்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை நீங்க பேசுவதில்லை. இப்ப உதயநிதி வந்து பெரிய ஒரு அமைச்சர், அவர் வந்து இப்ப துணை முதல்வர் ஆயிட்டாருங்க. கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுத்துருவானா? முல்லை பெரியாருடைய பிரச்சனை தீர்க்கப்படுமா? டிஜிட்டல் ரீசர்வே என்ற பெயரில் கேரள அரசு தமிழ்நாட்டினுடைய நிலப்பகுதிகளை அங்க வந்து கையகப்படுத்துறாங்களே, இது கிடைச்சிருமா? தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பாட்டியாக இருக்கக்கூடிய கண்ணகியினுடைய கோவில், நம்ம எல்லாமே சொல்றோம், நம்ம சிலப்ப இது படிச்சிருக்கோம், அதுக்கு பின்பாக கோவலன் கண்ணகி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பாட்டியாக இருக்கக்கூடிய கண்ணகி அவர்களுடைய கோவில் வந்து குமுளி பக்கத்துல இருக்கு. அந்த வந்து தமிழ்நாட்டு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலம் வந்து பிரிக்கப்படும் போது தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனா அதை வந்து கேரள அரசு சொந்தம் கொண்டாடுறாங்களே, இது நமக்கு கிடைச்சிருமா? இல்ல இங்க இருக்கக்கூடிய மொழி பிரச்சனை தீர்ந்துருமா? இங்க இருக்கக்கூடிய வணிக வளாக கட்டிடங்கள்ல வந்து தமிழ் வந்து மொழியாயிடுமா? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க பாருங்க, ஹிந்தியை எதிர்த்து தான் திமுக ஆட்சிக்குள்ள வராங்க. அப்படி இருக்கக்கூடிய திமுக நாங்கள் பிஜேபி நாங்கள் எதிர்க்கிறோம், பிஜேபி நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வளர மாட்டோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு தென்னிந்தியாவுல ஹிந்தி கற்கக்கூடிய மாநிலத்துல முதலிடமாக தமிழ்நாடு இருக்குன்னா இதற்கு காரணம் யாரு?
தொடர்ச்சியாக வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க.
அவங்கதான் இப்ப அதிகமா இருக்காங்க, அவங்கதான் இப்ப ஆதிக்கம் பண்றாங்கன்ற மாதிரியே ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இருக்கு.
ஆஹ் இப்ப ஒரு காணொலி கூட பார்த்தோம், மெரினா பீச்சில் வந்து தமிழர்களே இல்ல, எல்லாமே தெலுங்கு பேசக்கூடியவர்கள் தான் இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்கன்ட்டு.
ஆமா, தமிழர்கள் இல்ல, ஃபுல்லா இந்த மாதிரி நார்த் இந்தியன்ஸ்
இப்ப நீங்க பாருங்க, அருணாச்சலம், மிசோரம் போன்ற மாநிலங்கள்ல இன்னர் பர்மிட் முறைன்னு ஒண்ணு இருக்கு. ஏன் அதை நம்ம கொண்டு வரோம்னா, உள்ள யாரு வரா, எத்தனை பேர் உள்ள வராங்க, எத்தனை காலம் இதுல இருக்கு. அப்ப நம்ம வந்து துபாய் இல்ல சிங்கப்பூர்லாம் போனோம்னா விசா கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க உள்ள வரதும் வெளில போறதும் அவங்களுக்கு கணக்கு காட்டணும். அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இன்னர் பர்மிட் முறையை கொடுங்க, எத்தனை தொழிலாளர்கள் உள்ள வராங்க, அவங்களுடைய ஆதார் கார்டு என்ன, ரேஷன் கார்டு என்ன, அவங்களுடைய அட்ரஸ் என்ன, எல்லாமே கேட்டுக்கிட்டு உள்ள வந்தாங்கன்னா நாளைக்கு ஒரு குற்றச்செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்கன்னா உடனடியாக அவங்களை கண்டுபிடிக்க முடியும். அவங்க உள்ள வந்துட்டாங்களா, வெளில போறாங்களா, அவங்களுக்கு ஸ்பான்சர் யாரு, யாருக்கிட்ட அவங்க வேலை பார்க்குறாங்கன்னு. இது புறம்போக்கு நிலைமாரி யாரு வேணாலும் உள்ள வரலாம்னா எல்லாம் உள்ள வரான்.
வரலாம், யார் வேணா போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
திடீர்னு ஒரு குற்றச்செயல் நடக்குது, திடீர்னு அவன் தப்பிச்சு போயிடறான்னு வச்சுக்கோங்களேன், இவனை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த காவல்துறை மெனக்கடக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு தெரியுமா? அவ்வளவு விஷயங்களை வந்து மெனக்கடுறாங்க. அப்ப ஒரு அரசு என்பது எப்படியெல்லாம் தன் மக்களை வந்து நல்வழிப்படுத்தணுங்கிறதுலதான் இருக்கணும். நீங்க பாருங்க, ஏதாவது இந்த இந்த இந்தியாவுல மதுபான பாட்டில்களுக்கு இன்சூரன்ஸ் போட்ட அரசை நீங்க பாத்துருக்கீங்களா? முப்பதாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் போடுறாங்க மது பாட்டில்களுக்கு.
இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க.
ஆனால் இங்க இருக்கக்கூடிய மனித உயிர்களை இவங்க பார்ப்பதே இல்லை. எத்தனையோ மனித உயிர்களை இன்னைக்கு சாலை சரியில்லாம விபத்துக்குள்ளாகுது. இப்ப அசோக் நகர்ல பள்ளம் தோண்டி வச்சாங்க, ஒரு உயிர் பலியாயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு யாரு பதில் சொல்லுவா? கள்ளச்சாராயம் குடித்து இத்தனை உயிர்கள் பலியானது, அவங்க குடும்பத்துக்கு யாரு பதில் சொல்லுவா? இன்னைக்கு கஞ்சா குடிச்சிட்டு எத்தனையோ பேர் கையில ஆயுதங்களை வச்சுட்டு வெட்டிக்கிறான், ஆணவ படுகொலை நடக்குது, இதுக்கு யார் பதில் சொல்லுவா? ஆனா நீங்க என்னன்னா மது பாட்டில்களுக்கு முப்பதாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் போறீங்கன்னா உங்களை போன்ற ஒரு கேவலமான ஆட்சியை இந்த தமிழ்நாடு இதுவரை கண்டிருக்குமா? கண்டிருக்காது.
தொடர்ந்து பேசுவோம் சார் இதை பத்தி. ரொம்ப நன்றி.
நன்றி.
பல விஷயங்கள் மக்களுக்கு நீங்க சொன்னீங்க. இதுல இருந்து சில அவேர்னஸ் மக்களுக்கு கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.